வணக்கங்க. நீங்க ஒரு விஷயத்த மறக்க நினைக்கிறீங்களா? சுலபமான வழி சொல்லவா? அந்த விஷயத்த மறக்க நினைக்காதீங்க. மறக்கணும் மறக்கணும்னு நினைச்சிட்டே இருந்தா எப்படி மறக்க முடியும்? திரும்ப திரும்ப நினைக்கிறதால அந்த விஷயத்த இன்னும் இன்னும் ஆழமா தானே யோசிப்போம். அப்புறம் எப்படிங்க மறக்கிறது? கொஞ்சம் அறிவியல் சேர்க்கலாங்களா? நம்மளோட மூளையில இருக்கிற ஹிப்போகேம்பஸ் அப்படிங்கிற பகுதி தான் ஞாபக சக்திக்கு காரணம்னு சொல்றாங்க. நம்மளோட ஞாபக சக்தி பல வகையா பிரிக்கிறாங்கங்க. அதுல முக்கியமான 3 மட்டும் சொல்றேனுங்க. ஒன்னு, சென்சரி மெமரி. இது நம்ம பாக்குற, கேட்கிற, ஆனா கவனிக்காத, முக்கியத்துவம் கொடுக்கப்படாத விஷயங்களை பத்தினதுங்க. நம்ம மூளையில 1லிருந்து 3 நொடிகள் வரைக்கும் தான் இது நிற்கும். அடுத்ததா ஷார்ட் டேர்ம் மெமரி. இந்த வகை ஞாபகம் நம்ம மூளையில 2 நிமிஷம் வரைக்கும் தங்குங்க. ஒரு புகைப்படத்துல யார் யார் இருக்காங்க அப்படிங்கறத பாக்குறது, பெயர் அல்லது தொலைபேசி எண்கள் நினைவுல வச்சுக்கிறது மாதிரியான விஷயங்கள் இந்த ஷார்ட் டேர்ம் மெமரியில அடங்குங்க. மூணாவதா இருக்கிறது லாங் டேர்ம் மெமரி. இந்த வகை ஞாபகங்கள் பல வருஷமோ இல்ல வாழ்நாள் பூராவுமேவும் நினைவுல இருக்கலாமுங்க. நம்ம சின்ன வயசுல நடந்த நம்மள ரொம்ப பாதிச்ச விஷயங்கள் இப்பவும் நமக்கு நினைவுல இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி. இதனால என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, சென்சரி மெமரி தான் ஷார்ட் டேர்ம் மெமரியா மாறுது, அப்புறம் லாங் டேர்ம் மெமரியா நிலைச்சிடுதுங்க. அதாவது சில நொடிகள் நடக்கிற விஷயத்த திரும்ப திரும்ப நினைக்கிறதால அது சில மணி நேரம் நம்ம நினைவுகள்ல இருக்கு. அதே விஷயத்த தினமும் நினைக்கிறதால அது நம்மளோட மூளையில பதிஞ்சு பல வருஷம் நிலைச்சு நின்னுடுதுங்க. அதனால ஒரு விஷயத்த மறக்க நினைச்சா அந்த விஷயத்த மறக்கணும்னு நினைக்காதீங்க. நம்ம வாழ்க்கையில பல விஷயங்களை மறக்கணும்னு நினைப்போம். ஆனா ஏதாவது ஒரு சம்பவம் அந்த விஷயத்த ஞாபகப்படுத்தி நம்மளை முடக்கி போட்டுடுங்க. அதுல இருந்து வெளியே வர்றது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லதான். ஆனா முடியாத காரியமும் இல்லைங்க. ஒரு சுலபமான வழி என்னங்க அப்படின்னா, மறக்க நினைக்கிற விஷயத்த நினைவுக்கு வர்றப்போ உங்க கவனத்தை வேற ஏதாவது ஒரு வேலையிலேயோ சிந்தனையிலேயோ செலுத்திடுங்க. முதல்ல ஒரு 5-6 முறை இது கடினமா தான் இருக்கும். ஆனா போக போக நமக்கே தெரியாம அந்த விஷயத்த நினைக்க மறந்துடுவோம். அதனால நினைக்க மறக்கணும் அப்படின்னா மறக்க நினைக்காதீங்க. உங்களோட எனக்கான நேரத்துக்கு நன்றிங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன உயர்த்தும், என்னோட கருத்துக்களால உங்களை உயர்த்த முயற்சி பண்றேனுங்க. இப்படிக்கு என்றும் அன்புடன் நான் உங்கள் ChanaKyann.